திருப்பூர் மாவட்டம் தாராபுரம் அருகே உள்ள பச்சாபாளையம் கிராமத்தில் செயல்பட்டு வரும் டைமண்ட் கிரஷர் நிறுவனத்தை மேலும் விரிவாக்கி புதிய கிளை கல்குவாரி அமைக்கும் முயற்சி நடைபெறுகிறது. இந்த திட்டம் கிராம மக்களின் வாழ்வாதாரம், நீர்வளம் மற்றும் சுற்றுச்சூழலை பாதிக்கும் என பொதுமக்கள் கவலை தெரிவித்துள்ளனர். இதை தடுத்து நிறுத்த கோரி சுமார் 300க்கும் மேற்பட்டோர் தாராபுரம் கோட்டாட்சியர் அலுவலகத்தில் மனு அளித்தனர். வீடுகளில் விரிசல், உடல் நல பிரச்சினைகள் பொது மக்களின் குற்றச்சாட்டாக உள்ளது. ஏற்கனவே இயங்கி வரும் கிரஷர் நடவடிக்கைகளால் ஏற்படும் அதிர்வு, வெடிப்பு, தூசி, புகை ஆகியவற்றால் வீடுகளில் விரிசல்கள் உருவாகியுள்ளன. மேலும் பலர் உடல்நலக் குறைபாடுகளால் மருத்துவமனைகளுக்கு சென்று வர வேண்டிய நிலை ஏற்பட்டுள்ளதென பொதுமக்கள் தெரிவித்தனர். அப்பகுதியில் இரண்டு முக்கியமான குளங்கள் உள்ளன. மழைக்காலங்களில் இவை நிரம்புவதாலேயே குடிநீர் ஆதாரம் பாதுகாப்பாக உள்ளது. புதிய கல்குவாரி திட்டம் செயல்பட்டால் இந்த நீர்நிலைகள் ஆபத்தில் சிக்கும் என பொதுமக்கள் கவலை தெரிவித்தனர்.